இப்போதைய காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல போனால் சஜித் பிரேமதாசா வர்றதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். மக்களாகிய நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். எங்களோட கதைக்கிற மக்கள் கூட அதான் சொல்கிறார்கள், சஜித் பிரேமதாசா தான் வர வேணுமெண்டு. இவர் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும், பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க சொல்லி கொண்டிருக்கிறது வந்து பெரும் ஒரு கூற்றாவே தான் இருக்குன்றாங்க மக்கள். கருத்து கணிப்பு இது என்னுடையது இல்லை. மக்கள் நாங்களும் மக்களோட காய்ச்சி பார்க்க சொல்கிறாங்க. மின்சாரத்தை பார்த்தா உயர்த்தி வச்சிருக்குது. மனித வாழ்க்கைன்றது இந்த நாட்டில் வந்து மனித வாழ்க்கை வந்து பெரும் செல்வந்தர்கள் மட்டும்தான் வாழலாம். இவற்றை ஆட்சியில் பெரும் செல்வந்தர்கள் மட்டும்தான் வாழலாம். இவர்கள் பாமர மக்கள் வாழக்கூடிய சாத்தியம் இல்லை இவற்றை அரசாங்கம். பொதுவாகவே ஒரு பிளேண்டி குடிக்கலாமல் இருக்குது சனத்துக்கு. என்னென்னு கேட்டால் அவ்வளோ கஷ்டப்பெருமை. சமுர்த்தி பயனாளிகள் இன்றைக்கு வந்து உண்மையிலேயே இது வெளியில இருந்து தூங்குறதை பார்க்க ஒரு பெரிய ஒரு பாவமாக இருக்குது. அதை கூப்பிட்டு கூட நாங்கள் இன்றைக்கு ஏதோ தண்ணியை கிண்ணியை கொடுத்து அனுப்புறோம்னா சாப்பிட்டு போவோம், குடிச்சிட்டு போவோம். இப்போ நாட்டை அந்த அளவு கடன் சுமை. அது யாரோ ஒருத்தர் சொன்னது போல IMF கடன் வந்து பெற்ற கடன்கள் வந்து வயிற்றுல இருக்கிற 6 மாத சிசுவுக்கும் இந்த கடன் 10 லட்சம் ரூபாய் கடன் அங்கே இருக்குதுண்டு. அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? ஒரு பால் மாவு பெட்டி வேண்டி கொடுக்குற கட்டத்துல அந்த குழந்தைக்கு ஏன் இந்த பாவ பலி? அப்ப பொதுவாகவே சொல்ல போனா என்னன்னு கேட்டா இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு அவ்வளவு நல்லது இல்லை. ஆனால் பெரியார்கள் சொல்றாங்க, செல்வந்தர்களுக்கு பெரியார்கள் படிச்ச அறிவாளிகள் சொல்றாங்க, இல்லை இல்லை இவர் தான் நாட்டை கட்டி எழுப்பினது, இவருக்கு தான் நாங்கள் வாக்கு போடணும்ன்றாங்க. அதே போல சிறுபான்மையை கேட்டால் சொல்லுது என்னன்னு கேட்டால், ஐயோ சாமி, இன்னும் ஒரு 2 வருஷத்துல இவர் இந்த ஆட்சியில இருப்பாரா இருந்தால் அங்க வீடுகள்ல எலும்பு கூட தான் கிடக்கும். போய் பார்க்குற வீடுகள்ல எல்லாம் எலும்பு கூட தான் இருக்கும். மக்களுக்கு நடக்க சத்து இல்லாமல் போயிடும். எந்த வழியில இவரை குறிப்பிட்டு சொல்றேன்னு எங்களுக்கு தெரியல. உண்மைதான். அவர் கட்டி எழுப்பினது என்னன்னு கேட்டால் கேஸை தந்தார், வரிசையை நிப்பாட்டினார், மண்ணெண்ணெய் பெட்ரோல் டீசல்கள் எல்லாம் வந்தது. இதுக்கு அப்பால் என்னன்னு கேட்டால் எல்லாமே இருக்கு நாட்டில். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நாட்டில் தேவைக்கு மேலதிகமாக இருக்குது. ஆனால் பணம் இல்லை. ஒரு சில வீடுகள்லேயே போய் பார்த்தா தெரியும், அந்த பள்ளிக்கூடத்தை அந்த பாடசாலை பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு தாய்மார் அனுப்புறதுக்கு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குன்னு கேட்டால் அந்த பிள்ளைக்கு சரியான யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு காசு இல்லை, சப்பாத்து வாங்குறதுக்கு காசு இல்லை. அந்த பிள்ளைக்கு நாளாந்தம் தேவைக்கு ஒரு டீச்சருக்கோ இல்லை ஒரு பேனா கோப்பி வாங்குறதுக்கோ ஒரு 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 தாள் பேப்பர் தாள் வாங்குறதுக்கோ காசு இல்லை. அந்த பிள்ளை இனி வர்ற காலங்களில் களவெடுத்து தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்னு கேட்டால் இந்த நாட்டுக்கு பொருத்தமானவர் சஜித் பிரேமதாசாவே, அவரே வெற்றி பெறணும்னு கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னால் அவர் கொஞ்சம் இதுக்கு முதல்லையும் சரி இதுக்கு பிறகும் சரி பள்ளிக்கூடத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறைன்னு சொல்லி அதை கொடுத்துருக்காரு, வாகனங்களை கொடுத்துருக்காரு, பள்ளிக்கூடத்துக்கு பஸ்ஸுகளை கொடுத்துருக்காரு, மற்ற மேலும் மேலும் உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறாருன்னு சொல் கேள்வியாக இருக்குது. ஆனால் நாங்கள் எதுவுமே அவர்களிருந்து பெற்றுக்கொள்ள இல்லை. அவர் கொடுத்த வீடு திட்டங்கள் கூட இன்னும் அரைக்குறையாகவே இருக்குது அப்படியே. அதை யாரும் பார்ப்பாரும் இல்லை, கேட்பாரும் இல்லை. அபிவிருத்தி என்று சொல்கிற பேரவையில் பார்த்தால் ரோட்டுகள் முழுக்க வயல் நிலங்களாக தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் பள்ளிக்கூட பிள்ளைகளும் வந்து போகணும், அதுக்குள்ளே தான் வாகனம் போகணும், அதுக்குள்ளே தான் சகல தொழிலாளிகளும் போய் வரணும். அப்படியான காலகட்டமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு உறுதியாக நான் சொல்கிறேன்னு கேட்டேன், சஜித் பிரேமதாசாவை தேர்ந்தெடுப்போம்.